கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபேசியர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மனப்பூர்வமாக செய்யுங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் பெற்றோர்களும் பிள்ளைகளும் எப்படியாக நடந்து கொள்ள வேண்டும் மற்றும் வேலைக்காரரும் எஜமானர்களும் எப்படியாக இருக்க வேண்டும் என்றும் புத்தி சொல்லி எழுதுகிறார். இன்றைய தியான வசனத்திலும் கூட மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் சித்தத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதையும் மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகள் நம்முடைய பார்வையில் அது சிறியதாக கூட இருக்கலாம். ஆனால் பொறுப்புகள் அனைத்தும் தேவனுடைய சித்தத்தின்படியாக இருக்கிறது என்று மனப்பூர்வமாக அதை தக்க சமயத்தில் நிறைவேற்றும் போது அதற்குண்டான பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்மீது அவர் பிரியமாகவும் இருப்பார். நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்திருக்கிற கர்த்தர் நாம் மனப்பூர்வமாக செய்கிறோமா இல்லையா என்பதையும் அவர் அறிகிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு பிரியமானவர்களாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற பெலன் தாரும், கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.